நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் வனத்துறை கட்டுப்பாட்டிலுள்ள சுற்றுலா தலங்களில் ஒரே முறை நுழைவு கட்டணம் வசூலிப்பதால் சுமார் ஐந்து கிலோ மீட்டர் தூரத்திற்கும் மேலாக வாகனங்கள் அணிவகுப்பு கூடுதலாக பணியாளர்களை பணியில் அமர்த்தி போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணம் நுழைவு சீட்டு வழங்கி வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சுற்றுலா பயணிகள் வேண்டுகோள். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் முக்கிய சுற்றுலா தலங்களாக பில்லர் ராக், குணா குகை, பைன் மரசோலை, மோயர் சதுக்கம் உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் உள்ளன. இந்த சுற்றுலா தலங்கள் அனைத்தும் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த சுற்றுலா தலங்களின் நுழைவு கட்டணம் சுற்றுலா தலங்களின் நுழைவாயில் பகுதியிலேயே ஒவ்வொரு சுற்றுலா தலத்திலும் நபர் ஒருவருக்கு பத்து ரூபாய் கட்டணம் வசூல் செய்து அனுமதி சீட்டு வழங்கி வந்த நிலையில் இந்த அனைத்து சுற்றுலா தலங்களிலும் நுழைவு கட்டணம் ஒரே முறையாக வசூல் செய்வதற்காக சுற்றுலா தலங்களுக்குள் செல்லும் நுழைவு வாயில் பகுதியிலேயே நபர் ஒருவருக்கு முப்பது ரூபாயாகவும் பன்னிரண்டு வயதுக்கு மேலுள்ள சிறுவர்களுக்கு இருபது ரூபாய் வீதம் வசூல் செய்வதாக வனத்துறை கடந்த வாரத்தில் அறிவிப்பு வெளியிட்டு அதை நடைமுறைப்படுத்தியது. இந்நிலையில் மிலாடி நபி தொடர் விடுமுறை காரணமாக சுற்றுலா பயணிகளின் வருகையானது கடந்த இரண்டு தினங்களாக அதிகரித்து காணப்பட்டது. இந்நிலையில் இந்த நுழைவு வாயில் பகுதியில் எட்டு வனத்துறை பணியாளர்கள் மட்டும் நுழைவு கட்டணம் வசூல் செய்து வருகின்றனர். இந்த பகுதியில் வாகனங்களை நிறுத்தி கட்டணம் வசூல் செய்வதால் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு மேலாக ஆயிரக்கணக்கான வாகனங்களில் அணிவகுத்து காத்திருந்து சென்று வருகின்றனர். இதனால் சுற்றுலா பயணிகள் விரைந்து சுற்றுலா தலங்களுக்குள் செல்ல முடியாத நிலை காணப்படுகிறது. இதனை வனத்துறை கவனம் செலுத்தி இந்த ஒரே முறை நுழைவு வாயில் கட்டணம் செய்யும் இடத்தில் கூடுதலாக வனப்பணியாளர்களை பணியில் அமர்த்தி போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணம் சுற்றுலா பயணிகள் அவதி அடையாத வண்ணம் வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தலைமைச் செய்தியாளர் கூல் சுரேஷ்.